இரவு சிந்தனை. தேடிப்பார் கிடைக்காதது ஒன்றுமில்லை. ஓடிப்பார் உயராதவன் எவனுமில்லை. சோர்ந்து விடாதே, சோகத்தில் ஆழ்ந்து விடாதே. உலகம் பெரியது, ஆனால் அதில் வாய்ப்புகள் சிறிது. நேரங்கள் வாய்ப்பை உருவாக்குவதில்லை, முயற்சி தான் வாய்ப்பை உருவாக்கும். நேரத்திற்காக காத்திருக்காதீர்கள், முயற்சியோடு முன்னேறி செல்லுங்கள். ஒரே நாளில் எதுவும் மாறி விடுவதில்லை. ஒவ்வொரு நாளில் தான் முயற்சி பொறுத்து உள்ளது உங்கள் வளர்ச்சி. உங்களின் நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்காலம் உங்களை வரவேற்கும். சுமைகளைக் கண்டு பயந்து விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமிதான் உன் காலடிதான். என்ன நடந்தாலும் தன் குறிக்கோளில் மிக தெளிவாக இருப்பவனுக்கு தான் இந்த உலகத்தை வெல்லும் சக்தி இருக்கிறது. இன்றைய எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை இனிமையாக தந்தமைக்கு நன்றி. நாளை பொழுது ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைவருக்கும் நலம் தரும் விடியலாக அமையட்டும். கவலைகளை மறக்க இயற்கை தந்த வரமே தூக்கம். எனவே கவலையின்றி நிம்மதியாக தூங்குங்கள். நாளை பொழுது நல்லபடியாக விடியட்டும். இனிய இரவு வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் விடுங்கள், பக்கத்தில் உள்ள பட்டனை பிரஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணி விடுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.